திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. எங்க அவரு? கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. ஐயன் எழுதிய வாசகத்தை நாமும் எழுதி அருள் பெறுவோம். ஐயன் எழுதிய வாசகத்தை நாமும் எழுதி அருள் பெறுவோம். திருவாசகத்தென்றல் ஐயாவில் நேசத்தில் நாமும் இணைந்திடுவோம். திருவாசகத்தென்றல் ஐயாவின் நேசத்தில் நாமும் இணைந்திடுவோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க. திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. அண்ணாமலை திரு அண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை. அண்ணாமலையின் பெரும் ஜோதி அகிலம் எங்கும் ஒளிரட்டும். அண்ணாமலையின் பெரும் ஜோதி அகிலம் எங்கும் ஒளிரட்டும். அம்பலவாணர் கையெழுத்தே அனைவரின் தலையெழுத்தாகட்டும். அம்பலவாணன் கையெழுத்தே அனைவரின் தலையெழுத்தாகட்டும். நம் அனைவரின் தலையெழுத்தாகட்டும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
திருவாசகம் முற்றும் எழுதும் ஞான வேள்வி இது. கருவாசம் மீண்டும் புகாமல் காக்கும் சாமி இது. அதான் சிறப்பு, சிறப்பு. மணிவாசகர் தந்த திருவாசகம் சிறப்பு. அதை அம்பலவான பெருமான் எழுதியது சிறப்பு. அதை மீண்டும் நம் திருவாசக தென்றலை கொண்டு நம்மையெல்லாம் எழுத வைத்தது சிறப்பு. இது இறைவன் கிளர்கின்ற காலம் என்பதை மெய்ப்பிக்கின்ற வகையிலே இந்த திருவாசக மாநாடு பிரபஞ்சத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஐயா அவர்கள் சொன்னது மெய்யான உண்மை. கலியுகம் முடிந்து சத்திய யுகம் துவங்குகின்ற சங்கநாத ஒலி காதிலே கேட்கிறது. அதை நாளை பொழுது விடியும் பொழுது திருவண்ணாமலையிலிருந்து துவங்க இருக்கிறது. நம்முடைய ஐயா அவர்களுடைய இந்த முயற்சி வெற்றி பெற நாம் என்றைக்கும் துணை இருப்போம் என்று சொல்லி அடியார் திருக்கூட்டத்தை வாழ்த்தியும் இந்த அளவிலே நிறைவு செய்து கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.